ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நடந்த லைவ் அப்டேட் தாங்க பார்க்கணும். லைவ் அப்டேட்டில் வந்து நம்ம Sandra மற்றும் வந்து பார்வதி, ஸோ ரம்யா இவங்க மூணு பேருமே ஒரு பயங்கரமான ஒரு டிஸ்கஷனில் இருந்தாங்க. ஸோ அந்த டிஸ்கஷன் யாரை பற்றினா நம்ம Divya அவர்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. Divya பற்றி வந்து Sandra வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்னாலேயே வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஒருவேளை நம்ம வந்து வெளியிலேருந்து பார்க்குறதால எப்படி இருக்கா, இல்லை வந்து வீட்டுக்குள்ளே அவங்க இருக்கிறதால வந்து அவங்களை எப்படி இருக்கான்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற மக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் போய் சேரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதை மட்டும் பார்த்து போட்டு விட்ருங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம Divya, Sandra மற்றும் ரம்யா மூணு பேருமே கார்டன் ஏரியா சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து நம்ம Divya sir இவங்க இருக்காங்கல்ல, பார்வதி வந்து Divya மேட்ரை எடுக்கிறாங்க. ஸோ Divya வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நம்ம இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து Sandra வந்து இல்லை, அவன் வந்து அவங்கக்கிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்லை, எனக்கு வந்து அவர்கிட்ட பேச தோணவே மாட்டேங்குது அப்படின்றாங்க. எதனாலன்னு பார்வதி கேட்டாங்க. கேட்டது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ Prajean வந்து ரொம்ப க்ளோஸாக ரொம்ப பயங்கரமாக தங்கச்சி ஒரு அண்ணன் தங்கச்சி பாண்டிங்கில் சூப்பராக இருந்தாங்க. இவ்வளோ டீப்பாக இருந்த Prajean போயிட்டாருன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு துளி கூட வந்து கொஞ்சம் கூட ஃபீலிங்கே இல்லை, அவங்க வந்து அதை பற்றி ஃபீலே பண்ணலை, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க மாதிரி வந்து நம்ம Sandra சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பட் வந்து எப்படின்னா வந்து அவர் இருந்தாங்க, க்ளோஸாக இருந்தாங்க. இது ஒரு கேம் தானே, இந்த ஒரு கேமில் வந்து ஸோ Prajean போயிட்டார், ஓகே நெக்ஸ்ட் நம்ம கேம் விளையாடணுன்றதான் நான் திங்க் பண்ணணும். ஸோ அவர் தேர்ட் பர்சன். ஸோ நீங்கள் வந்து Sandra வந்து ஒய்ஃபு, ஸோ அவர் போயிட்டாருன்றது அழகலாம், கத்தலாம், கதறலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஸோ இவங்க வந்து ஃபீல் பண்ணலன்ற மைண்ட் செட்லேயே அவங்க இருக்காங்க. அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, அண்ணன் வெளில போயிட்டாரு, ஸோ நம்ம ஸ்ட்ராங்காக விளையாடணும், ஸோ இருக்கிறது கொஞ்ச நாள் வந்து நம்ம கேம் பிளே என்னன்னு காட்டணும் அப்படி கூட அவங்க திங்க் பண்ணியிருக்கலாம். பட் வந்து இவங்க அதை அக்செப்டே பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Prajean எப்போ போவார், அந்த பெட்டு நான் எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா, Divya வந்து நிறைய வாட்டி வந்து Sandra கிட்ட போய் பேசியிருக்காங்க. பேசிட்டு என்ன ஆயிடுச்சுக்கா, என்ன ஆயிடுச்சு சொல்லுங்கக்கா, என்னால் பேச மாட்டீங்கலாம் அவங்க ரிக்வஸ்ட் பண்ணியெல்லாம் பேசியிருக்காங்க. பட் வந்து Sandra வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயத்தை வந்து வெளியில் சொல்லவே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னோன்னா அவங்களோட ஒப்பீனியன் எதனா இருக்கும்ல, இல்லைக்கா நான் இந்த மாதிரி திங்க் பண்ணேன், ஸோ நம்ம வெளியில் போய் கூட பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இருந்தனும் சொல்கிறது வாய்ப்புகள் இருக்குது. பட் வந்து இவங்க அந்த பாயிண்ட்டே வந்து அவங்கள்ட்ட சொல்லாமலே இருக்காங்க. சொல்லாமலே இருந்துட்டு பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க. ஸோ திவ்யானாலே அவங்களை வந்து அப்படியே பற்றி எறிகிறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவர் போன உடனே வந்து துணியெல்லாம் எடுத்துருங்க, பெட்ஷீட் எனக்கு கொடுத்துருங்க, இந்த பெட் எனக்கு கொடுத்துருங்க, இந்த பெட் எனக்கு வேணும், ஸோ என்னோடய திங்ஸ் இங்கே வேணும், இந்த மாதிரி தான் பேசிகிட்டே இருக்கா தவிர அண்ணன் போயிட்டாருன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஃபீலே பண்ணல. அது எனக்கு பார்த்தாலே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து அவர் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தாரு. ஸோ நாங்கள் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்களா பேச சொன்னாங்க. ஸோ இதே Prajean Sandra தான் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ தனியாக உட்காந்துட்டு Divya வந்து இது பண்ணுறா அது பண்ணுறா, அவளை எப்படியாவது வந்து வேறு மாதிரி வந்து நம்ம வந்து பிளான் பண்ணணும்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் பண்ணாங்க ரெண்டு பேருமே இருக்கும்போது. ஸோ நான் அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ Divya, Sandra 3 பேரும் ஒன்றா இருக்கும்போது சொல்லியிருந்தேன், எப்போ இருந்தாலும் ஒரு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணுவாங்க. ஸோ திவ்யான்றவங்க தேர்ட் பர்சன் தான். ஓகே, அவங்க ஃபேமிலிக்குள்ளே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இப்போத்தி தேர்ட் பர்சன் தான். ஸோ அவங்க Divya அவர்கள் வந்து அது வந்து சுதாரிச்சுக்கிட்டு தனியாக விளையாடினா நல்லா இருக்கும்ன்ற நான் ஸ்டார்டிங்கே வந்து நான் நினச்சிட்டு இருந்து வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ இந்த விஷயத்த வந்து Divya வந்து புரிஞ்சிக்கல அப்பயே. ஸோ சாண்ட்ராக்கா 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 சுற்றிருங்க, எல்லாத்துக்குமே சாண்ட்ராக்காவோட சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம Sandra ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, யார் வெளியில் போவாங்கன்னு சொல்கிறதுக்கு Divya வந்து என் பேரை சொல்லிட்டா, அப்போனா வந்து அவளுக்கு வந்து நான் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு தான் இருக்குது அப்படி இருக்கிறது 3 பேர் தான் இருந்தீங்க, 3 பேரை 4 பேராக இருந்தீங்க. ஸோ யார் பேரை சொல்கிறது, உங்கள் பேர் சொல்லிட்டாங்க ஒரு ஃப்ளோவில். ஸோ அதை வந்து Sandra வந்து ஒத்துக்கவே மாட்டுறாங்க. அவளுக்கு வந்து நான் இருக்கிறது பிடிக்கல, என் கூட இருக்கிறது பேசுறது பிடிக்கல, எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்கல அந்த மாதிரி எதுவும் சொல்கிறாங்க. அது பட் பார்வதி என்ன சொன்னாங்கன்னா, சார் உங்களோட என்ன நினைக்கிறீங்களோ அது போய் அவங்கள்ட்ட ஓப்பனாக சொன்னீங்கன்னா தான் அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன 2-3 வாட்டி கேட்டாங்க அப்படின்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து Divya வந்து வியானா கிட்ட போய் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க பேச மாட்டுறாங்க சாண்ட்ராக்கா, நான் நிறைய வாட்டி பேசிட்டேன், அதையும் மீறி அவங்க பேசலாமா நான் என்ன பண்ண முடியும், அவங்க தனியாகவே இருக்காங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? சொல்லும் போது இவங்க போய் என்னன்னு சொல்லணும்ல, அவங்க மனசுல என்ன தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் இவங்க வந்து அவங்க மேலே ஃபுல் கோபமாகவே ஃபுல் ஃபோக்கஸாகவே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே கேட் இருக்குல்ல, அந்த இது இது ஸோ வெளியில் போகிறதுக்கான உள்ளே வர்றதுக்கு அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு எப்போ பார்த்தாலும் இன்றைக்கி வேறு சொல்லிட்டு இருந்தாங்க, Prajean நான் வேணால் வந்து ஆடியன்ஸ் கிட்டே பேசட்டா, ஒன்று வேணால் உள்ளே கூப்பிட்டு வந்துட்டோமா, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு, நீங்கள் போயிட்டு போயிட்டு 100 நாளைக்கு வந்துட்டே இருப்பீங்க, உங்களை டைட்டில் எடுத்து கொடுத்துட்டோமா, கேம் ஒழுங்காக இல்லைன்னா பிரச்சனை உள்ளே இருக்க போகிற, கேம் சரியாக விளையாடல பிரச்சனை. ஸோ பிரச்சனை கொடுத்த ஸ்பேஸ் யூட்டிலைஸ் பண்ணல. ஏன்னா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து இப்போ தான் வந்து ஒரு 40 நாள் கழிச்சு எல்லாருக்குமே வந்து ஓ இதுதான் கேமான்ற சில பேருக்கு தெரியுது. அந்த மாதிரி பிரச்சனைக்கும் வாய்ப்புகள் வந்து ஆல்ரெடி பிக் பாஸ் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ பிக் பாஸ் பார்க்காம வந்திருந்தாருன்னா அவர் வந்து ஓகே ஸோ போயிட்டாரு அப்படி ஃபீல் பண்ணலாம். பட் பிக் பாஸ் பார்த்துட்டு வந்துமே அவர் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிறாரு போது மக்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணலை. ஸோ அதனால வந்து பிரச்சனை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. பட் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க சாண்ட்ராவால் அக்செப்டே பண்ண முடியல. ஸோ இவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க, அவர் வெளில போயிட்டார், இவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க, அவர் வெளில போயிட்டார், இதே கான்செப்ட்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவையும் வெளில அனுப்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அது வந்து நான் என்னோடய ஒப்பீனியன் ஏதாவது டைரெக்டாக போயிட்டு Divya கிட்ட பேசி, Divya நீ இந்த மாதிரி பண்ண இந்த விஷயம் எனக்கு கோவம் வந்துச்சு, அந்த விஷயம் நீ பண்ணாமல் தான் நல்லா இருந்திருக்கும், நான் உன்னை வேறு மாதிரி நினச்சிட்டு இருந்தேன், ஸோ நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லியிருந்தேன்னா ஒரு இந்த விஷயமே கிளியர் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை வந்து அவங்க சொல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப தவறுதலாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண மருத்துவ சந்திக்கலாம். நன்றி.